ஒரு கயிற்றில் சிக்கி கீழே விழுந்ததால் அனிலுக்கு தலையில் பலமாக அடிபட்டது. அத்தகைய சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும்? இன்றைய தலைப்பு முதலுதவி, தலையில் காயம், First aid, head injury. தலையில் காயம் ஏற்பட்டால் நிலைமையின் தீவிரத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப முதலுதவி அளிப்பது மிக முக்கியம். ஒன்றாம் சூழ்நிலை, வெளிப்புற உடலில் சிறிய காயம், தலையில் அடி அல்லது சிறிய காயம். இரண்டாம் சூழ்நிலை, மூளை அதிர்ச்சி அல்லது மூளையின் உட்புறத்தில் காயம். இந்த சூழ்நிலையில் மூளை சிறிது நேரத்திற்கு சரியாக செயல்படாது. மூன்றாம் சூழ்நிலை, மிகவும் கடுமையான காயம், மண்டை ஓட்டில் எலும்பு முறிவு அல்லது மூளை பாதிப்பு போன்றவை. இது போன்ற சந்தர்ப்பங்களில் மரணம் கூட ஏற்படலாம். முதலுதவி விதிகளின்படி நிலைமையை ஆராய்ந்து மதிப்பிடுவதுதான் முதல் படி. பதட்டப்பட வேண்டாம், விரைவாக ஆராயவும். முதல் சூழ்நிலை, அதாவது சிறிய வெளிப்புற காயம், வீக்கம் அல்லது சிராய்ப்பு ஏற்பட்டாலோ, சருமம் சிவப்பு, கருப்பு, நீல நிறமாக மாறத் தொடங்கினாலோ, ஐஸ் கட்டியை ஒரு துணியில் சுற்றி பதினைந்து நிமிடங்கள் குளிர் ஒத்தடம் கொடுங்கள். ஒருபோதும் ஐஸை நேரடியாக பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு சிறிய காயமாக இருந்து மிக குறைவான அளவில் இரத்த கசிவு ஏற்படுவதாக இருந்தால் மட்டுமே அதை நிறுத்த முயற்சி செய்யுங்கள். அடுத்த சில மணி நேரங்களுக்கு பாதிக்கப்பட்டவரை கவனியுங்கள். ஏதாவது பிரச்சனை உருவானால் மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள். பல நேரங்களில் சிறிது நேரம் கழித்து அறிகுறிகள் தோன்றக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாம் சூழ்நிலை, அதாவது மூளை அதிர்ச்சி அல்லது உள்மூளையில் காயம், கன்கஷன். அதன் அறிகுறிகளை அறிந்து கொள்ளுங்கள். நினைவாற்றல் இழப்பு அல்லது குழப்பம், வாந்தி, மங்கலாக தெரிவது அல்லது இரட்டையாக தெரிவது, கடுமையான தலைவலி அல்லது தீவிர தலை சுற்றல், வலிப்பு அல்லது சுயநினைவு இழப்பு ஆகியவையும் உள்மூளை காயத்தின் அறிகுறிகள் ஆகும். பாதிக்கப்பட்டவரை அமைதிப்படுத்தி விரைவில் மருத்துவரிடம் அழைத்து செல்லுங்கள். மூன்றாம் சூழ்நிலை, அதாவது மிகவும் தீவிரமான காயம், அழுத்தி பிடித்த பிறகும் இரத்த கசிவு நிற்காத அளவுக்கு பெரிய காயம், மூக்கு அல்லது காதுகளில் இருந்து ஏதேனும் திரவம் வழிவது, கைகள் அல்லது கால்களில் பக்கவாதம், மண்டை ஓட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு. இந்த அறிகுறிகள் அனைத்தும் மிகவும் தீவிரமானவை மற்றும் மூளை பாதிப்பை குறிக்கின்றன. உடனடியாக ஆம்புலன்ஸை அழைக்கவும்.
खातर से प्लीज़ इमरजेंसी एम्बुलेंस भेज दीजिए, चोट आई है सिर पे।
நிலைமையின் தீவிரத்தை தெளிவாக விவரிக்கவும். பாதிக்கப்பட்டவரை ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவும். ஆம்புலன்ஸுக்காக காத்திருக்கும் போது சுவாசத்தையும் நாடி துடிப்பையும் கவனியுங்கள். சுவாசம் அல்லது நாடி துடிப்பு இல்லை என்றால் உடனடியாக சிபிஆரை தொடங்குங்கள். சிபிஆர் கொடுக்க உங்கள் உள்ளங்கைகளை மார்பின் நடுவில் வைத்து கீழ்நோக்கி அழுத்துங்கள். உங்கள் குறிக்கோள் உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருப்பதுதான்.
அதிக இரத்த கசிவு இருந்தால் காயத்தின் மீது சுத்தமான துணியால் அழுத்தம் கொடுக்கவும். துணி இரத்தத்தால் நனைந்தாலும் அதை அகற்ற வேண்டாம். அதற்கு பதிலாக மற்றொரு துணியை அதன் மேல் வைத்து அழுத்தத்தை பராமரிக்கவும். மண்டை ஓடு உடைந்திருந்தால் காயத்தின் மீது அழுத்தம் கொடுக்க வேண்டாம். காயத்தை சுத்தமான துணியால் மூடவும். காயத்தை கழுவி சுத்தம் செய்ய ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள். இது ஆபத்தாக முடியும். காயத்தில் ஏதாவது சிக்கியிருந்தால் அதை அகற்ற முயற்சிக்காதீர்கள். தீவிரமான சூழ்நிலையின் போது பாதிக்கப்பட்டவரை நகர்த்த வேண்டாம். உங்கள் பாதுகாப்பு உங்கள் கைகளில்தான் உள்ளது. எப்போதும் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுங்கள். காரில் செல்லும்போது எப்போதும் சீட் பெல்ட் அணியுங்கள். இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது எப்போதும் ஹெல்மெட் அணியுங்கள். முதலுதவி குறித்து கற்றுக்கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக இருங்கள்.